தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. பெற்றோர்களை பெற்றோர்னு தான் அழைக்கணும். அதை விட்டு போட்டு அப்புறம் ஏனுங்க அப்புறம் அம்மா அப்பான்னு அழைக்கிறோம்? தமிழ் மொழியில் மூன்று அடிப்படையான எழுத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று உயிரெழுத்து, இன்னொன்று மெய்யெழுத்து, மூன்றாவது இரண்டுமே சேர்ந்த உயிர்மெய் எழுத்து. நம்முடைய உடம்பில் உயிருக்கு உண்டும் மெய்யும் என்றும் சொல்லக்கூடப்படுகின்ற எழுத்துக்களுக்கு உடலும் உண்டு. எங்கே இருந்தாலும் உயிருக்கு ஒரு உடம்பை தேடி கொடுத்து விடும் இல்லையா, உழவாவிட்டாலும் என்பதால் பெற்றோர்களை அம்மா அப்பா என்று அழைக்கின்றோம். அம்மா அப்பா எனும் வார்த்தை உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து மா, உயிரெழுத்து இம்மு, இது சேர்ந்தது தான் கலவையாகும் இருப்பதை கவனிக்க வேண்டுங்க. ஒரு குழந்தைக்கு உயிரை கொடுப்பவர் தந்தை. அந்த கருவை வைத்து அந்த உயிருக்கு மெய், கண், காது, மூக்கு, உடல் உறுப்புகள் கொடுப்பவள் தாய். இந்த உயிரும் மெய்யும் கலந்த உயிர்மெய் எழுத்தாக வெளிப்படுகிறது குழந்தை. அதனால தான் நம்மை பெற்றோர்களையும் நாம் அம்மா அப்பா என்று அழைக்கின்றோங்க. இதுதான் அதனுடைய முழு விளக்கங்கள். தெரிந்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.